டீம் கேப்டன் வெயிட் பண்ணுங்க. அண்ணா டீம் வெயிட் பண்ணுங்க. நான் டைம் ஸ்டார்ட் பண்ணல, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now.
Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பை பெற்ற
சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு
புதுயணி SK Kannan அவரது கொம்பன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சூரக்குளம் MMK கருப்பர் கொள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
கொல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை 18ஆம் படி கருப்பர் துணையோடு
புதுயணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்களோட ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சூரக்குளம் MMK கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கௌரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டகோட்டை அரவிந்தர் காரிக்காலை அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் உள்ளதிரப்ப
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்க விழா கமிட்டியா கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி விழா கமிட்டியா கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழா குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த
வீரர்களோ சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமே
பலவிழி நோக்கமா கொண்டால் விரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க புடைக்கின்ற வீரர்களா?
வீரர்களோ கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வேண்டாம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்ல ஆட்டமே மனமைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எப்படியோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பகட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் நம் வட மஞ்சு விரட்ட.
விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
துண்ணிய ஓர்மையான கற்களத்தூர் மண்ணிலே காலையில் துடப்பிடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை செல்லினவா? துடிப்பான ஒன்பது வீரருக்கு பெருமை செல்லினவா?
சீட்டி அடியுங்கள்.
வட்டம் அமைத்து வடத்தை சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கை அரவணைக்கு நேரத்தில் நாலு நாள் பாய் உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மிக்க விளையாடி இல்லம் கொத்தி மந்தூகம் தெய்வ அருள்வாக்கு தியக்கிறார் காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
குறிஞ்சி பூமாக்க குமரி கண்ணம் நடு நடுங்க,
குற்றால அருவியில் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காலை பதித்த உருளையே நடுநடுங்க வைத்தார்.
தன்னாட்சி கொண்ட தன் நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
18ஆம் படி கருப்பர் துணையோடி
துணையணி SK.கண்ணன் அவரது கொள்வன் காலை.
அந்த காலை எப்படி வழங்கிய வீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி விழா கமிட்டியில கொஞ்சம் ஓரமா வந்துருக்கனே. ஸ்டேஜுக்கு முன்னாடி விழா கமிட்டியில கொஞ்சம் ஓரமா வந்துருக்கனே.
அந்த காலை எப்படி வழங்கிய வீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே.
எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்?
வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்கள் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து
வடக்கு வடக்கம் போயிட்டு காயங்கள் வர வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சூரக்குளம் MMK கருப்பர் வீரர்களும் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, கல்லூரி மாணவர்களா?
மாடுபடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் விட்டன. மாடி உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் விட்டன. ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவார் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவின் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பழுத்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலும் வெள்ளையனை முகத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
18ஆம் படி கருப்பர் துணையோடு
தகையணி SK.கண்ணன் அவரது வம்பன் காலை மிக துடிப்புடன்
ஹலோ.
மாட்டோட உரிமையாளர்கள் மாடுபடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சுற்ற எக்காரணத்தை கொண்டு மாத்த மாட்டாங்க விழா கமிட்டி. நீங்க எந்த மாடா இருந்தாலும் விளையாட்டுதாங்கனாலும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சின்ன கீரமங்கலம் கல்லூர் மன்னி மைந்தர் பாண்டியராஜன் நித்யா மோட்டார்ஸ் உரிமையாளர் CK மங்கலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக கல்லூர் மன்னி மைந்தன் எம் பாண்டியராஜன் அவர் வித்யா மோட்டார்ஸ் உரிமையாளர் CK மங்கலம் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கௌரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக சிவகங்கை தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை காமாட்சி அம்மா துணையோடு சேண்டை கோட்டை அரவிந்தர் காரிக்கால் அந்த கால முதல்வருக்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நம்பிக்கை நோக்கி நண்பர்கள். அதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வண்டகை நாடு மேலமங்கலம் VO Aravind சேவைக்கால் அந்த காலை இருந்ததற்காக ராமநாதபுரம் மாவட்டம்
பிள்ளாரேந்தல் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்க
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க காது பொறிக்க கால்கள் மேலும் எட்டி உரைக்க கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க
புகழிலிருந்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக அறியப்பட்டு கொண்டிருக்கின்ற சேன்னை உதயா பிரதர்ஸ் சார்பாக ஒருவர்கள் வரவேற்று பொன்னாடை ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற சேந்தனி உதயா பிரதர்ஸ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தழும்புகளால் கோப்பு தோள்களால் போட்டிய மேனி ரத்தம் சிரசியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் துமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பு மரகமன அமனறிந்தும் சந்தனத்தை நெஞ்சு வணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன்.
இந்த வடமஞ்சி விரட்டினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருந்த சேந்தனி உதயா பிரதர்ஸ் அவர்கள் நினைவு கேடம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் துடியணி SK Kannan அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி அடக்கோ தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சூரக்குளம் MMK கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கௌரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேந்தகோட்டை அரவிந்த் அவரது காரிக்காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி மெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க.
அதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேல மகளை சேவைக்காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் என்ற ஐயனார் குல மாட்டின் உரிமையாளர்களோ மாடுபிடி வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். சீட்டி வருவீங்க
கை தட்டுங்க.
யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை. காலை டீமுக்காரங்க ஒரு அன்பான ரெண்டு விழா கமிட்டி 10 மாடு 10 டீம் தான். 10 மாடுக்கு 10 டீமுக்கு விழா கமிட்டி சுற்று போட்டுட்டாங்க. நீங்க எங்களுக்கு போடுறது உங்களுக்கு போடுறது நீங்க வாக்குவாதம் பண்ணாதீங்க. யாரா கவனத்துல எடுத்துக்கோங்க. இங்க வந்து விழா கமிட்டி பிரஷர் பண்ணக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு. சீட்டி அடிக்க கை தட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு கற்களத்தூர் மண்ணின் மைந்தர், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தெய்வ திரு க சுப்பையா அம்பலம் அவர்கள் சார்பாகவும் அள்ளிக்கோட்டை தெய்வ திரு பழனி அம்பலம் சார்பாகவும் அனைத்து சுற்று மாடுகளுக்கும் தங்க நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பொன்னாடை சூட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
நல்லா ஜோரா கைத்தட்டலாம். தங்க காயின் வழங்கிட்டு இருக்காங்க. தங்க காயின் அனைத்து மாடுகளுக்கும் 2 கிராம் 1 கிராம் கிடையாது, 2 கிராம் தங்க காயின் வழங்கிட்டு இருக்காங்க.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதிலே சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருந்த பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் முன்னாள் வடமாடு புகழ் அண்ணன் வவ்வா பாண்டி அண்ணன் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை போட்டி சப்ஜெக்ட் உட்கார்ந்து விழா கமிட்டி பார்ப்பாங்க. சப்ஜெக்ட் உட்கார்ந்து விழா கமிட்டி பார்ப்பாங்க. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப காயம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க கவனம். அண்ணா விழா கமிட்டி போங்க, விழா கமிட்டி போங்க, அண்ணா விழா கமிட்டி போங்க. சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க,
சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருக்க, விழா கமிட்டி பாத்துக்குவாங்க.
சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. அப்ப 108 போறதுக்கு வழி வந்து விட்டுங்க. மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க.
வழி விடுங்க.
மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. மத்தவங்க விளையாடுங்க. சப்ஜெக்ட் எக்காரத்தை கொண்டு எந்திரிக்க கூடாது. இப்ப மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. இப்ப மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. கவனம், இப்ப கவனம். வழியில 108 போறதுக்கு வழியை விட்டு வாகனத்தை நிப்பாட்டுங்க. சீட்டி அடிக்கிற கை தட்டுங்க. அப்ப காயப்பட்ட வீரர் ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். ஆனா காயப்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. இறங்குற வீரர் இங்க கை தூக்கிட்டு தான் இறங்கணும். சப்ஜெக்ட் ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிடலாம். கவனம். சீட்டி அடிக்கிற கை தட்டுங்க. வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும். அப்போ சப்ஜெக்ட் இறங்குற மாதிரி இருந்தா சொல்லிட்டு தான் இறங்கணும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு வலிக்க சப்ஜெக்ட் இறங்குற மாதிரி இருந்தா இங்க சொல்லிட்டு தான் இறங்கணும்.
வரலாறு
ஓகே, இப்ப காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. சீட்டியடிகள் கைதட்டு வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி. இப்ப சப்ஜெக்ட் யார்? ஓகே, இறங்கிக்கிங்க. காயம்பட்டவர் மறுபடியும் இறங்க முடியாது. சீட்டியர்கள் கைதட்டு வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டின கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சூரக்குளம் MMK கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா.
அறிவு நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக தஞ்சாவூர் மாவட்ட பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டலை கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டலை கோட்டை அரவிந்த வரது காரிக்காலை. அப்போ ரோட்ல இருக்கிற வண்டியை போல எடுத்துங்க. 108 போறதுக்கு வழியை விடுங்க. அண்ணே விழா கமிட்டி 2 பேர் போவானே, விழா கமிட்டி 2 பேர் போய் இடையூறு இருந்தா எடுத்து விடுங்க. அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கிறவங்கள விழா கமிட்டி எடுத்து மத்தால வந்துருங்க. அண்ணே ஸ்டேஜ்ல கெஸ்ட தவிர மத்தால இறங்கிருங்க. நீங்களே இறங்கிங்க. விழா கமிட்டி இறக்கி விட்டா உங்களுக்கு சங்கடம். அப்போ இருசக்கர வாகனத்தை 108 போறதுக்கு வழி விட்டு இருசக்கர வாகனத்தை எடுத்துருங்க. சீட்டியடிகளை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், 3 நிமிடம். அப்போ 108 போறதுக்கு வழி விட்டு இருசக்கர வாகனத்துல எடுத்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அன்னை கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்க. கண்டுபட்டி நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்க. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா.
9 கல்லூரி மாணவர்களா.
அப்ப சப்ஸ்டியூட் மத்தவங்க உட்கார்ந்து விளையாடுற தவிர மத்தவங்க உட்கார்ந்துருங்க. அப்ப அங்க நிக்கிறவங்க யாரு பேர் 2 பேர் டிஷர்ட் போட்டு அவங்களை உட்கார சொல்லுங்க. அவங்களை உட்கார சொல்லுங்க. கடைசி நேரத்துல உட்கார சொல்லுங்க. பிசி தேடி லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். அப்போ உட்காருங்க. சப்ஸ்டியூட் சீக்கிரம் உட்காருங்க. சீக்கிரம் கைதட்டு வீரர்களை காலை உற்சாக படுத்துங்கள். உங்களை
வீரர்களின் ஊக்க மருந்து
அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தைக்கான கற்களத்தூர்ல யாருக்கு விசில் அடிக்க தெரியாது, கொலை ஓட தெரியாது. எங்க பார்த்தாலும் சோழ சீனியர் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்திய காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு வைக்கப் போவது ஒரு ஓலையா?
மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு 9 நண்பர்களா,
வீரத்தை நிலைநாட்டில லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்க வீரர்களை, காலை உற்சாகப்படுத்திட உங்களது கரகோசை
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஆக்கம அள்ளி தந்திட
எட்டி பரிசை எட்டி பறித்திட
மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
18ஆம் படி கருப்பர் துணையோடு சிவகங்கை மாவட்ட துணியடி SK.கண்ணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அருமையான ஒரு ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது. அவர்களோடு இணைந்து ஆதியாகுடி வெற்றிவேல் குரூப்ஸ் அவர்களும் அவர்களோடு இணைந்து காவல்துறை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ஹலோ.